Hi Sun Sun Techno subscribe பண்ணிட்டேன் அக்கா. அப்படியா? Thank you thank you bro, thank you so much. Hariharan sister டெய்லியும் வீடியோ போடுவீங்களா? ஆமாம் ஆமாம் ப்ரோ, டெய்லியும் போடணும். Seventh like done. Thank you thank you அண்ணா. செந்தில் அண்ணா என்ன சாப்பிட்டீங்க அண்ணா? அருண் ஹாய் ஆண்டின்னு சொல்கிறீங்க. ஹாய் அருண் ப்ரோ. அக்கா லைவுக்கு அமௌண்ட் வரல? இல்லைப்பா, அமௌண்ட்லாம் இப்போ வராது, இன்னும் டைம் ஆகும். நிறைய இன்னும் லைவ் போடணும், வீடியோஸ் போடணும். எங்கக்கா ஸ்பேனர் யாரையும் காணோம்? ஆமாப்பா, யாரையும் காணோம் ஸ்பேனர்லாம். ராகுல் அக்கா லைவுக்கு கேட்டே கேட்குறீங்களே ப்ரோ, அமௌண்ட்லாம் இப்போ வராது. அக்கா என்ன சாப்பிட்டீங்க? ஹரிஹரன் ப்ரோ சாதம் தான் ப்ரோ, சாதம் சாம்பார் வெண்டைக்காய் தொக்கு அப்பளம். மாமா எங்கே காணோம்? வருவாங்க வருவாங்க ப்ரோ, இருப்பாங்க வருவாங்க. கீதாம்மா எனக்கு ஹெல்த்து சரியில்லடா, ஃபீவர். ஐயோ என்னாச்சு செந்தில் அண்ணா உடம்புக்கு? நிறைய வேலையா அலைச்சலா உங்களுக்கு? ரெஸ்ட் எடுக்காமல் நீங்கள் ரொம்ப அலையிறீங்க. அது இல்லாமல் லைவ்லையும் நிறைய அலையிறீங்க. ரெஸ்ட் எடுக்கிறது இல்லை போல் இருக்கு. நீங்கள் ஹெல்த்து பார்த்துக்கணும், ரெஸ்ட் எடுக்கணும். நாங்கள் தான் யூடியூப் ஆரம்பிச்சிட்டோம், லைவ் போடுறோம் தூங்காமல். ரெஸ்ட் எடுக்கணும் இல்லைன்னா ஹெல்த்து பார்த்துக்கங்கண்ணா. என்ன பண்ணுறது இப்போ பரவாயில்லையா? இன்ஜெக்ஷன்லாம் போட்டிங்களா? இளங்கோவன் ப்ரோ வணக்கம் சொல்கிறீங்க. வணக்கம் இளங்கோவன் ப்ரோ. அக்கா மேரி மேரிட் பண்ணிட்டீங்களா? ஜெகன் ப்ரோ என்னை பார்த்தா எப்படி தெரியுது மேரிட்? கரெக்டாக தானே சொல்கிறேன். நான் எட்டாவது லைக்கு போட்டு விட்டேன். அப்படியா? Okay, thank you thank you so much bro. இங்கே மழை வருது, ஒரே காற்றடிக்குது, கரண்ட் போனாலும் போயிடும். Muniyasamy bro sister like done. Thank you Muniyasamy bro. Jaya Jayakarthi கீதாமாங்கிறீங்க, வாங்க. வணக்கம் வணக்கம் ப்ரோ. முனியசாமி ப்ரோ சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் முனியசாமி ப்ரோ. நீங்கள் சாப்பிட்டீங்களா? மாமாவை கே கேட்டேன். மாமாவை காட்ட மாட்டீங்களாங்கிறீங்களா? மாமா வருவாங்கப்பா. அவங்க இப்போ அவங்க ஒர்க்கில் பிஸியாக இருக்காங்க. மொதல் அவங்க தான் லைவ் போட்டுட்டு இருந்தாங்க. அவங்க ஒர்க்கில் பிஸியாக இருக்கிறதால நான் லைவ் போகிறேன். இல்லைன்னா வந்து உட்காருவாங்க அவங்களும் லைவில். ஒரு நாளைக்கு வருவாங்க. நேற்று கூட வந்தாங்களே லைவில், ஒரு சின்ன ப்ராப்ளம்னு வந்து வந்தாங்களே லைவில் வந்து பேசினாங்க.
தங்கச்சி என்னால் முடியல, ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தேன்டா. கொஞ்சம் பரவாயில்லை தங்கச்சி. நான் போகட்டா? போங்கண்ணா, போய் ரெஸ்ட் எடுங்க. ஹெல்த்து முடியலல்ல, ரொம்ப லைவுக்கு வராதீங்க, கண்ணு ஃபோன் பார்க்காதீங்க, உடம்பு நல்லா சரியாட்டும். ஓகேவா? ஹெல்த்து பார்த்துக்கங்க, பத்திரமா இருங்கண்ணா. டயத்துக்கு டேப்லெட் போடுங்க, ஜாக்கிரதையாக இருங்க. மேடம் லைக்கு போட்டாச்சு மேடம். நல்லா இருக்கீங்களா? நல்ல சுகமா? நான் திருநெல்வேலியிலிருந்து பேசுகிறேன். அப்படியா? மல்லிகாவா நீங்கள்? மல்லிகாவா சௌரிராஜன் ப்ரோவா? அக்கா லைவ்ல ஆல் ஃபேமிலி ஒன் டைம் காட்டுங்க அக்கா. பார்க்கலாம் ப்ரோ. அப்படிலாம் காட்ட காட்டக்கூடாது. ஏன்னா நிறைய ஃபேக் ஐடியும் வருது இல்லை நம்ம லைவ்ல. அதனால் ஃபேமிலிலாம் காட்ட மாட்டேன். காட்டினா நாளைக்கு பிள்ளைங்களை பற்றிலாம் ஏதாவது போடுறாங்க. நேற்று கூட அப்படி தான் நிறைய பேட் கமெண்ட்ஸ். கோபி ப்ரோ, நான் கம்யூனிட்டி போஸ்ட்டில் ஏதாவது ஃபங்க்ஷன்னா ஃபேமிலியோடு போட்டிருப்பேன் ஃபோட்டோ, அதில் பாருங்கள். என்னோட ரீ என்னோட இது கம்யூனிட்டி போஸ்ட்டில் பாருங்கள். ஜெகநாத் ப்ரோ, ஏன் அக்கா சோகமாக பேசுறீங்க? சோகம் இல்லை ப்ரோ, நைட் ஆயிடுச்சுல்ல, டைம் ஆயிடுச்சுல்ல, டயர்டாக இருக்கு, கண்ணு பார்க்க முடியல ஃபோனை. இருந்தாலுமே லைவ் போ போடணுமே கொஞ்சம் நேரம்னு போடுறேன். சாரிடா தங்கச்சி, பாய்டா. ஓகே சரிடா தங்கச்சி, பாய். ஓகேண்ணா ஓகேண்ணா, போயிட்டு வாங்கண்ணா, ரெஸ்ட் எடுங்க. ஓகே, உடம்பு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஓகேவா? ஹாப்பியாக இருங்க. ஓகே ஜெகன் ப்ரோ. ஓகே அக்காங்கிறீங்க. இங்கே மழை பெய்யுது ப்ரோ, திடீர்னு மழை காற்றடிச்சு திடீர்னு மழை பெய்யுது. பவர் கட் ஆனாலும் கட் ஆகிடும். திரும்ப நான் ஒய்ஃபை கனெக்ட் பண்ணி தான் திரும்ப போடணும். கரண்ட்டு போயிட்டா திரும்ப ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் தான் ஓப்பன் ஆகும் சேனல். ஓகேவா? எல்லாம் போயிடாதீங்க, வெயிட் பண்ணுங்கள். Like done, thank you kernel bro. வாங்க, சாப்பிட்டீங்களா கர்னல் ப்ரோ?